ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் வந்து யூடியூப்க்கு நியூ கம்மர் தான். பட் இது வந்து பழைய பழைய இருக்கிற யூடியூபர்ஸ் ஆகட்டும், யாராக இருக்கட்டும், போர் என்பது விரும்பத்தக்கது அல்ல, சரிங்களா? வெறுக்கத்தக்கதும் அல்ல. அது ஒரு தற்காப்பு கலை. நமக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது போர் அப்படிங்கிற ஒன்று அவசியமான ஒன்று. அதே சமயத்தில் அது அவசியமே தவிர அத்தியாவசியம் அல்ல. அவசியத்திற்கும் அத்தியாவசியத்திற்கும் என்ன அப்படின்னா, அவசியம் என்பது தேவை, அத்தியாவசியம் என்பது கண்டிப்பான தேவை. போர் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் மனித சமூகத்திற்காகட்டும் மற்ற இனங்களின் பாதுகாப்பிற்காகட்டும் அது வந்து வழிவகுப்பது பாதுகாப்பு, உயிர்களின் பாதுகாப்பிற்கு. எதுக்கெடுத்தாலும் போர் அப்படின்னு சொன்னால் அந்த உலகம் நிலைத்திருக்க வழியே இல்லை, சரிங்களா? நான் இப்போ எதுக்கோ யூடியூப் எடுத்து ஓப்பன் பண்ணால் இறங்கி அடித்த இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டிலோட இந்த வார் பற்றி வந்திருக்கு. இன்றைக்கி இப்போ நடக்கக்கூடிய இந்த வார் பற்றி இறங்கி அடித்த இந்தியா, இந்த வார்த்தை என்ன ஆகிறது? இறங்கி அடித்த இந்தியா என்றால் இந்தியா பதிலடி கொடுக்கிறது. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு வார் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நம்ம அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சென்று தாங்கிய போர் செய்கிறோம். இதை தான் தமிழில் வந்து நின்று தாங்கிய போர், சென்று தாங்கிய போர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நின்று தாங்கிய போர் என்றால் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நம்மளை ஒரு எதிரி அடிக்க வர்றாங்க போது நம்ம நின்று அடிக்கிறது, இதுதான் நின்று தாங்கிய போர். சென்று தாங்கிய போர்னால் அங்கங்கே இப்போ இந்த பொருள் திரட்டுறதுக்காக போகிறாங்க இல்லையா, ஆதி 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 காலத்தில் இருந்துச்சு. இப்போல்லாம் சென்று தாங்கிய போர் அதிகமாக இல்லை, ஆனால் இருக்குது. ரஷ்யா உக்ரைன் மேலே நடத்துறது இல்லையா, அது சென்று தாங்கிய போர். இப்போ பாகிஸ்தான் வந்து முதல்ல குண்டு வீச்சு நடத்தினதுக்கப்புறம் இந்தியா செல்லுது நடந்தது இல்லையா, இதுக்கு பேர் நின்று தாங்கிய போர். வரும் பகையை நின்று தாங்குவது நின்று தாங்கிய போர். தேவையில்லாமல் அடுத்தவங்ககிட்ட போய் வம்பளக்கிறது சென்று தாங்கிய போர். அது பா ரஷ்யாவோ உக்ரைன் மேலே பண்ணுறது தான் சென்று தாங்கிய போர், சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் சரி, இறங்கி அடித்த இந்தியா, இந்த வார்த்தை நமக்கு தேவையா? அங்கேயும் உயிர்கள் தான் பா பாதிக்கப்படும், சரிங்களா? பாகிஸ்தான்காரங்க யோசிக்காமல் அடிச்சிட்டாங்க, சண்டை நடக்குதுன்னு சொன்னால் பதிலுக்கு சண்டை நடக்கிறதுன்னு சொன்னால் அதை நாகரீகமான வார்த்தையில் யூடியூபர்ஸ் கையாள வேணும், சரிங்களா? நம்ம சேனல் வந்து பப்ளிக்காக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இறங்கி அடித்த இந்தியா, இது என்ன இறங்கி அடிக்கிறதுக்கு, இது என்ன இறங்கி அடிக்கவும் ஏறி அடிக்கவும் இது என்ன வேற ஏதாவதா? இது போர்ப்பா. அங்கேயும் பாகிஸ்தானில் இறந்தாலும் அவை மனித உயிர்கள் தான், விலங்குகள் இறந்தாலும் அவைகளும் உயிர்கள் தான். எனவே வந்து இங்கு உயிர்கள் கொல்லப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை மனதில் வைத்து அனைவரும் உங்கள் வீடியோவுக்கு டைட்டில்லாம் வைங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து, அதாவது பகைவர்கள் இறந்து மடிகிறார்கள் என்பதற்காக நாம் அகங்காரத்தில் ஆடக்கூடாது.
நிறைய பேர் பா இந்தியா பதிலடி கொடுத்துருச்சு, இந்தியா பதிலடி கொடுத்துருச்சு. நினச்சி பாருங்கள், இன்றைக்கி ரஷ்யா உக்ரைன் வார் வந்து எவ்வளவு காலமாக நடக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து நிறுத்திக்கோங்க, சரிங்களா? அங்கேயும் அழிந்து போடுவது உயிர் தான். அந்த தலைவர், நாட்டோட தலைவர்கள் முடிவெடுக்கிறது, அங்கெல்லாம் மக்கள் என்ன பண்ணுவாங்க? நம்ம பாகிஸ்தான்காரங்களுக்காக பேசுகிறேன்னு இதை சொல்லக்கூடாது, சரியா? அழிவது இந்தியரும் உயிர் தான் போக போகுது, பாகிஸ்தானையும் உயிர் தான் போக போகுது. அதனால் இந்த டான்ஸ் ஆடுறது, ரங்கோலி பொடி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி கூத்தடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனிதர்கள் நிறுத்தி கொள்ளுங்கள், சரிங்களா? எல்லாரும் ப்ரே பண்ணுங்க, இந்த போர் இல்லாமல் அமைதியாக நாடு, அந்த நாட்டு மக்களும் சரி இந்த நாட்டு மக்களும் சரி அமைதியாக வாழணும். அந்த நாட்டு தலைவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுங்க, ஏன்னா அவர்களை நல்வழியில் படுத்துங்கள்னு சொல்லி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுங்க. அதை விடுத்து இந்த மாதிரி நடனம் ஆடுறது, இந்த மாதிரி கோரமான வார்த்தைகளை பயன்படுத்துறதெல்லாம் வேண்டாம், சரிங்களா? எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இறங்கி அடித்த இந்தியா அப்படின்னு கேட்டதும் ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. ஏன்னா இந்தியா எதில் இறங்கி அடிக்குது? மனிதத்துவத்தில் இருந்து இறங்கி சென்று அடிக்கிறதா அப்படின்னு எனக்கு புரியலிங்க. எதில் இறங்கி அடிக்கிறது இந்தியான்னு சொல்லிட்டு அந்த டைட்டில் போட்டவனே விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.